Kerala மாநில அரசுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் 15 லட்சம் ரூபாய் நிவாரண நிதி வழங்கப்படும் என்று விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் தொல் திருமாவளவன் அறிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், கேரள மாநிலத்தில் நடந்துள்ள நிலச்சரிவு பேரிடரால் 200க்கும் மேற்பட்டோர் உயிருடன் புதையும் பெருந்துயர் நடந்துள்ளது என்றும், குடும்பம் குடும்பமாக பலியாகியுள்ளனர் என்றும், புதையுண்டு பலியானோரின் உடல்கள் தற்போது மீட்கப்பட்டு வருகின்றன என்றும், புதையுண்ட பலர் உயிருடன் மீட்கப்பட்டுள்ளனர் என்பது சற்று ஆறுதல் அளிக்கிறது என்றும் தெரிவித்துள்ளார். இப்பேரிடரை தேசிய பேரிடராக அறிவிக்க வேண்டும் என இந்திய ஒன்றிய அரசுக்கு வேண்டுகோள் விடுப்பதாகவும், அதன்படி பாதிக்கப்பட்ட பகுதியில் எஞ்சியுள்ளோரின் மறுவாழ்வு மற்றும் மறுகட்டுமானம் ஆகியவற்றிற்கு உரிய நிதி ஒதுக்கீடு செய்ய வேண்டும் என்றும், இப்பேரிடரை எதிர்கொள்ளும் கேரள மாநில அரசுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் 15 லட்சம் நிவாரண நிதி வழங்கப்படும் என்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர்.